ஹாய், ஹலோ, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த அவசரப்பதிவு கடகம் ராசிக்காரர்களுக்கு எதற்காக அப்படின்னு பார்த்தா, இன்னும் அஞ்சு நாளில் இந்த சனி வக்ர பயிற்சி உங்களுக்கு ஆரம்பிக்க போகுதுங்க. இதன் மூலம் உங்களுக்கு என்ன நன்மை தீமைகள் காத்து கொண்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் இப்போவே தெரிஞ்சுக்கிட்டா சனி வக்ர பயிற்சியின் போது உங்களுக்கு ஏற்படும் விளைவுகளிலிருந்து நீங்கள் தப்பித்து கொள்ள ஏதுவாக இருக்கும் தான் இப்போ இந்த அவசர பதிவுங்க. இந்த பதிவை நீங்கள் உங்களோட நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் இந்த தகவலை தெரிஞ்சுக்கிட்டோம். பொதுவாக வேத ஜோதிடத்தின்படி பார்த்தா சூரிய பகவானோட மகன் தாங்க இந்த சனி பகவான். இந்த சனி பகவான் வக்ர பார்வை ஒருத்தங்க மேலே விழுது அப்படின்னு சொன்னால் அதை அந்த நபர் வந்து வாழ்வில் மிகுந்த கஷ்டத்தையோ பிரச்சனையோ சந்திப்பாங்க. இத்தகைய சனி பகவான் வந்துட்டு இப்போ வக்ர பயிற்சியின் மூலம் மகரம் மற்றும் கும்ப ராசிக்கு அதிபதியான சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா இந்த நிலையிலிருந்து சிறு மாற்றங்கள் ஏற்படுறாருங்க. இதன் மூலம் அனைத்து ராசிக்காரர்களோட வாழ்க்கையிலுமே பெரிய தாக்கம் ஏற்பட போகுதுன்னே சொல்லலாங்க. இப்போ வந்துட்டு சனி பகவான் அவரோட மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில பயணம் செஞ்சுட்டு வராரு. இந்த நிலையில சனி பகவான் வருகிற ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில வக்ர நிலையில பயணிக்க போறாருங்க. அது என்ன வக்ர நிலை அப்படின்னு சொன்னா பின்னோக்கி அப்படிங்கிறதுக்கு தாங்க வக்ரம்னு சொல்லப்படுது. பின்னோக்கி சனி பயிற்சி நடக்கிறது தாங்க சனி வக்ர பயிற்சியா சொல்லப்படுது. மேலும் இந்த வக்ர நிலையில் வந்துட்டு நவம்பர் மாதம் வரைக்குமே இருக்குங்க. சனி வக்ரமாக இருக்கும் காலத்தில் சில ராசிக்காரர்களுக்கு வந்துட்டு அவங்களோட காதல் மற்றும் திருமண வாழ்க்கையெல்லாம் ரொம்பவும் கவனமாக இருக்கணுங்க. நாம் இப்போ வந்துட்டு சனி வக்ரம் அடையிறதுனால எந்த ராசிக்காரர்கள் தொடர்ந்து நாம் அதை பற்றி தான் பார்த்துட்டு வரோம், எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது அப்படிங்கிறதுலாம் அந்த தகவல் எல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா பதிவுமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலம் வந்தடையும். அதனால தான் இப்போ வந்துட்டு கடகம் ராசிக்காரர்களுக்கு சனி பயிற்சியின் மூலம் உங்களது காதல் மற்றும் திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, தொழில் இது எல்லாமே எப்படி இருக்குது, எதுல எல்லாம் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. சனி பகவான் வந்துட்டு எப்பவுமே ஒரே இடத்துல இருக்க மாட்டாருங்க. அடிக்கடி இடம் மாறக்கூடியவர் தாங்க இந்த சனி பகவான். ஒவ்வொரு ராசியிலுமே நீண்ட காலம், அதாவது ரெண்டரை வருஷம் கூட இருக்கிற குணம் கொண்டவர் தாங்க இந்த சனி பகவான். இவர் வந்துட்டு ஒரே ராசியில இருக்கிறாரு அப்படின்னா அந்த ராசிக்கு மட்டும் இல்லாமல் மொத்தமும் பன்னெண்டு ராசிக்குமே நல்ல பலன் கெடு பலன் எல்லாத்தையுமே கலந்து கொடுக்கக்கூடியவர் தாங்க. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த சனி பகவான் என்ன பண்ணுவாருன்னா அப்பப்போ முன்னாடி பின்னாடி நகர்ந்து இவரோட பலன்களை மாற்றி மாற்றி தரக்கூடிய வல்லமை கொண்ட ஒரே அதிபதி கூட இந்த சனீஸ்வரன் தாங்க. சில சமயங்கள் இவர் என்ன பண்ணுவாருன்னா ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வாருங்க. இப்படி சனி பின்னோக்கி முன்னோக்கி நகர்வதர பெயர்ச்சிகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோக்கி சென்றால் சனி பெயர்ச்சி, பின்னோக்கி வந்தால் சனி வக்ர பயிற்சி அப்படின்னு நாம சொல்லுவோம்.
இப்போ வந்துட்டு ஜூன் முப்பதில் இந்த சனி வக்கர பயிற்சி நடக்க இருக்குங்க. இந்த காலகட்டத்தில் கடகத்துக்கு வக்கர பயிற்சி என்ன பண்ணுன்னா உங்களுக்கு எதிர்பாராத நல்ல பலன்கள் கிடைக்கும் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா இது வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், என்னால் முடியவே இல்லை, தலைக்கு மேலே வெள்ளம் வந்துருச்சு, அந்த அளவுக்கு எனக்கு கஷ்டங்க, எப்படி வெளிவர முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் வருத்தப்பட்டுட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த வக்கர பயிற்சி என்ன பண்ணுதுன்னா நன்மை தரும் பயிற்சியாக வந்திருக்குங்க. ஆனால் ஒரு சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதை வந்து நம்ம இந்த பதிவில் சொல்லியிருக்கோம், கேளுங்க. முதல்ல வந்துட்டு உங்களுக்கு சாதகமாக என்ன அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். நீங்கள் வந்துட்டு இது வரைக்கும் இருந்த கடன் தொல்லை தீர்வதற்கு எல்லாமே இந்த பயிற்சி ஒரு சரியான காலகட்டம்னே சொல்லலாங்க. ஏன்னா இது வரைக்கும் இருந்த மன கஷ்டங்கள் தீரும், உங்களது தொழில் முன்னேற்றம் அடைவதற்கு ஒரு நல்ல காலங்க. இந்த சனி வக்கர பயிற்சி கொஞ்சம் என்ன விபரீதம் அப்படின்னு பார்த்தா கொஞ்சம் ரிஸ்க்கு தாங்க. அது எதில் ரிஸ்க்குன்னு பார்த்தா உங்களுக்கு எல்லாமே வீடு கட்டுறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு அமைஞ்சிருக்குங்க. ஆனால் அதில் தாங்க ஒரு ரிஸ்க். ஏன்னா வீடு கட்டுறதுக்கான பொருளாதாரம் உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் எல்லாமே ஏற்பட்டாலும் கூட அந்த வீடு கட்டுவதற்கான நில தகராறு வர வாய்ப்பு இருக்கிறதுனால தாங்க ஒரு நல்லதுலேயும் கொஞ்சம் ரிஸ்க் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். ஏன்னா வீடு கட்டுறதுக்கு நீங்கள் எல்லா முடிவுமே எடுத்து நல்லபடியாக ஆரம்பிக்கிறப்ப என்ன நடக்குன்னா அந்த நிலத்துக்கான தகராறு ஏற்பட வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்கள் என்ன பண்ணலான்னா முன்னாடியே வீடு கட்டுற பிளான் இருந்துச்சுன்னா அந்த நிலம் சம்மந்தப்பட்ட அனைத்து அனைத்து தகவலையுமே சேகரிச்சுட்டு அதில் என்ன பிரச்சனை இருக்குது, என்ன வில்லங்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதை சரி செஞ்சுட்டு அப்புறம் நீங்கள் வீடு கட்ட ஆரம்பிங்க. ஏன்னா வந்துட்டு பொருளாதாரம் நல்லா இருக்கும்போது நமக்கு தேவையான அனைத்து தேவைகளையுமே பூர்த்தி செஞ்சு கொள்வது நம்மளது வாழ்க்கையை முன்னேற்ற ஒரு சிறந்ததாக அமையும் இல்லையா? அதனால தான். அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாளாக இப்போ சுமார் ஒரு வருஷமாக எடுத்துக்கலாமா, இந்த ஒரு வருஷமாக நமக்கு நல்லா இருந்துச்சா காலகட்டம் அப்படின்னு பார்த்தா கண்டிப்பாக இருக்காதுங்க. சுமாராக தான் இருந்திருக்கும். உங்களது பொருளாதாரம், வாழ்க்கை தரம் எல்லாமே ஓரளவுக்கு சுமாராக தாங்க இருந்திருக்கும். அப்போ சனி வக்கர பயிற்சி வந்துட்டு பொருளாதாரம் மேம்படும் அப்படின்னு சொல்லியிருக்கோங்கிறதுனால ரொம்ப ஓஹோ அப்படின்லாம் இல்லைங்க. நார்மலாக முன்ன இருந்ததோட இப்போ கொஞ்சம் சிறப்பாக இருக்கும், அவ்வளோதாங்க. ஏன்னா வந்துட்டு கொஞ்சம் கடனெல்லாம் குறைக்கலாம், வருமானம் அதிகரிக்கும். இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு பார்த்தா உங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லாத வருஷம்னு சொல்லலாங்க. இந்த அதுக்கு அதன் அது மட்டும் இல்லாமல் இந்த நூற்றி முப்பத்தி ஒம்பது நாள் சனி வக்கர பயிற்சியில் வந்துட்டு உங்களுக்கு உங்கள் நீங்கள் எடுக்கிற முடிவு எல்லாமே கொஞ்சம் சாதகமாக நடக்கும். அப்படி பிரச்சனை இருக்குது, எனக்கு நான் எடுக்கிற முடிவு சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாமே திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வணங்கிட்டு வாங்க. கண்டிப்பாக சனியின் பார்வை உங்களுக்கு நல்ல மாற்றங்களை தருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. நாங்களும் உங்களுக்காக சனீஸ்வர பகவானிடம் பிரார்த்தனை செய்கிறோம் நண்பர்களே. அடுத்து இந்த பயிற்சி மூலம் உங்களுக்கு கொஞ்சம் செலவுமே அதிகரிக்குங்க.
அது வந்துட்டு சுப செலவாக மாற்றுவது உங்களது திறமை தாங்க. ஏன்னா வந்துட்டு நம்ம செலவு இருக்குது, வ வரவு இருக்குது, அதனால செலவு செய்யலாம் அப்படிலாம் இல்லைங்க. வர செலவுகளை சுப செலவாக மாற்றுறது உங்களது சாமர்த்தியங்க. எவ்வளவு பணம் வந்தாலும் நிம்மதி இல்லாத நிலை இருக்குங்க. தூக்கத்தில் பிரச்சனை இருக்கலாம். பணத்தை சேமிக்க முயற்சி செஞ்சுக்கோங்க. இல்லைன்னா சுப செலவாக மாற்றுங்க. இதுதான் உங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு ஒரு சிறந்த உதாரணங்க. ஏன்னா வந்துட்டு காசு இருக்கும்போதே சேமிப்பு வச்சுட்டோமா கிரக மாற்றங்களும் மாறும், நம்மளது வாழ்க்கை தரமே மாறும். அப்போ காசு இல்லை நம்ம போய் கடன் வாங்கணுங்கிறப்ப பிரச்சனை அதிகரிக்கும் இல்லையா? அதனால் நமக்கு சூழ்நிலை சாதகமாக அமையும் போது எதிர்காலத்திற்காக சேமித்து வைப்பது மிகவும் நல்லதுங்க. மேலும் நீங்கள் எந்த விஷயங்கள்ல எல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு பார்த்தா, பொதுவாக வெளி வட்டாரத்தில் எடுக்கிற எந்த ஒரு முடிவுமே ரொம்ப ரிஸ்க் எடுக்காதீங்க. கொஞ்சம் ஆற விட்டு பொறுமையாக நிதானமாக யோசிச்சுட்டு அந்த முடிவு எடுங்க. சில விஷயங்கள் வந்துட்டு முடிவு எடுத்தே ஆகணுன்ற சூழ்நிலையெல்லாம் வந்துச்சுன்னா உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்ககிட்ட ஆலோசனை கேட்டுட்டு அப்புறம் முடிவெடுங்க. அதன் பிறகு சில மாதங்களுக்கு கொஞ்சம் ஆசைகளை நீங்கள் கட்டுப்படுத்தணுங்க. அதுவும் பெண்கள் விஷயத்தில் நீங்கள் ரொம்பவுமே கவனம் இரு கவனமாக இருக்கணுங்க. அப்புறம் யாருக்குமே எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுத்துடாதீங்க. அப்படி கொடுத்துட்டிங்கன்னா பல பிரச்சனைகளை நீங்கள் சிக்கிக்குவீங்க. அதன் பிறகு கொஞ்சம் கோபம் உங்களுக்கு வருங்க. இந்த பயிற்சியில் வந்துட்டு கோபம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நீங்கள் மனதுக்குள்ளேயே ஒரு தடவை இப்படி செய்கிறாங்க நம்ம என்ன பண்ணலான்னு முடிவு எடுக்கிறதுல மனசுக்குள்ளேயே யோசிச்சுட்டு அப்புறமே வார்த்தையை வெளிவிடுங்க. தேவையில்லாமல் வார்த்தையை வெளிவிட்டாலும் பல பிரச்சனையை சந்திக்க நேரிடுங்கிறதுனால உங்களுக்கு வார்த்தையிலையுமே கவனம் தேவைங்க. திரும்பவும் சொல்கிறேங்க, யாருக்குமே வாக்குறுதி மட்டும் கொடுத்துடாதீங்க. அப்படி வாக்குறுதி கொடுத்தீங்களா உங்களோட நண்பர்களே உங்களுக்கு எதிரியாகும் வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா கோபம் அதிகரிக்கும் காலகட்டங்கள் எல்லாமே உங்களது சூழ்நிலைகளை நீங்கள் சாதுரியமாக நகர்த்திக்கிட்டு போகிறது ரொம்பவும் நல்லதுங்க. வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டீங்களா பல பிரச்சனையை சந்திக்க நேரிடுங்க. அதுக்கப்புறம் வீண் வம்பு சண்டை உங்களை வந்து சேருங்க. இதில் எல்லாமே நீங்கள் இருந்து விலகுவது உங்களது சாமர்த்தியம் தாங்க. உங்களது நீங்கள் யார்கிட்டயாவது ஒரு கருத்து சொல்லும் போது கூட கொஞ்சம் யோசித்து சொல்லுங்கள். யாரை பற்றியாவது மற்றவங்கள பற்றி பேசுகிறது எல்லாமே கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அதுதான் ரொம்பவும் நல்லது. மற்றவங்க மனசை புண்படுத்த மாதிரி நடந்துக்காதீங்க. எந்த ஒரு முடிவுமே நல்லா யோசித்து சிந்தித்து செயலாற்றுங்க. அதன் பிறகு உங்களுக்கு என்ன நல்ல விஷயங்கள் நடக்க போகுது, என்னடா பொருளாதாரம் நல்லா இருக்குன்னு சொன்னாங்க, வீடு கட்டலான்னு சொன்னாங்க, ஆனால் பிரச்சனை வரும்னு சொல்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஒரு சில நல்ல விஷயங்களுமே உங்களுக்கு நடக்குங்க. முழுக்க முழுக்க கெட்ட விஷயமே மட்டும் நடக்கும்னு நினச்சிட்டு நீங்கள் ரொம்பவும் பயப்பட வேண்டாங்க. குடும்பத்துலேயும் ஆரோக்கியத்துலேயுமே கொஞ்சம் சிரமம் ஏற்படுத்தினாலும் கூட அது எல்லாமே தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படிங்கிற அளவுக்கு தாங்க இருக்கும். ரொம்ப பெரிய பாதிப்புகளை இந்த பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்தாதுங்க. மேலும் வந்துட்டு உங்களுக்கு நல்ல வேலை கிடைக்க இது ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்குங்க. வேலை இல்லைன்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கவங்களாம் இப்போ முயற்சி செஞ்சீங்களா வச்சுக்கோங்களேன், நீங்கள் நினச்ச வேலை ஆசைப்பட்ட வேலை உங்களுக்கு கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வேலைக்கு போயிட்டுருக்கவங்க எல்லாமே டிரான்ஸ்ஃபர் ஏதாவது வேறு ஊருக்கு போகணுன்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்குமே இந்த காலகட்டத்தில் கேட்கும்போது கண்டிப்பாக கிடைக்குங்க. பதவி உயர்வு, இடமாற்றம் எல்லாமே கிடைக்கிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்காக இருக்குங்க.
இந்த பயிற்சியின் மூலம் உங்களுக்கு வேலை விஷயங்கள் எல்லாமே சுலபமாக நடக்குங்க. எப் என்ன சொல்லனா, வேலை ரீதியாக நீங்கள் சிம்மாசனத்தில் அமரும் காலகட்டம் கூட இந்த பயிற்சி காலகட்டமாக இருக்குங்க. மேலும் உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் நிறையவே வருங்க. இதை பயன்படுத்தி கொண்டு உங்களது வாழ்க்கையை முன்னேற்றம் உடையதாக மாற்றிக்கொள்வது உங்களது திறமை தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவில் கூறின தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும், மேலும் பிடிக்கும் என நம்புகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் வந்துட்டு சனீஸ்வர பகவானுக்கு போற்றி என மூன்று முறை கமெண்ட்லேயும் பதிவிடுங்க நண்பர்களே. அதோடு எல்லா ராசிக்காரர்களுக்குமான வக்ர பயிற்சியை பற்றி நாம் நம்மளோட சேனலில் சொல்லியிருக்கோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வைக்கிறதன் மூலம் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ பதிவுமே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை உடனுக்குடன் வந்தடையும் நண்பர்களே. உங்கள் நண்பர்கள் அல்லது உங்கள் உறவினர்கள் என்ன ராசிக்காரங்கன்னு பார்த்து அந்த பதிவுகளை அவங்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த நல்ல விஷயங்கள்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.